மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening அஞ்சு மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு மூச்சு பயிற்சி வந்து பார்க்க போறோம். இதை வந்து நின்ற நிலையிலுமே செய்யலாம், இல்லை வந்து இந்த மாதிரி உட்கார்ந்த நிலையிலுமே வந்து நம்ம செய்யலாம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது பேர் வந்து கபோல் சக்தி விஷாகா அப்படின்னு வந்து அர்த்தம். அது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்படி வந்து ஒரு இதில் நீங்கள் உட்காரும் போது வந்து நீங்கள் நம்ம சுக்காசனால வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டு நல்லா நேராக வச்சிடணும். நேராக வச்சுட்டு இப்போ எல்லா கைகளுமே கொண்டு வந்துட்டு எல்லா விரல் நுனியுமே வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது வந்து ஒவ்வொரு விரல் நுனியுமே வந்து இப்படி சேர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இந்த கட்டை விரல் மட்டும் வச்சுட்டு நம்ம மூக்கு கிட்ட வந்து வச்சு மூடிட்டு வாயை வந்து நல்லா குவிச்சுட்டு, அதாவது வந்து காகமோட வாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாயை குவிச்சுட்டு வாய் வழியா மூச்சை இழுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தலை கீழே குனிஞ்சிட்டோம்னா இந்த சி இந்த தாடை வந்து இந்த இந்த செஸ்ட் கிட்ட போய் நல்லா அப்படி லாக் ஆகணும். கரெக்டாக நல்லா லாக் ஆகி ஹோல்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு செகண்ட் இல்லைன்னா ஒரு பத்து செகண்ட் அந்த மாதிரி வந்து நிறுத்திட்டு மூச்சை அடக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு கொஞ்சம் நிமிர்ந்துட்டு மூக்குல இருந்து அந்த கட்டை விரல் மட்டும் எடுத்துட்டு மூக்கு வழியா வந்து நம்ம மூச்சை வந்து வெளியில விட போறோம். இப்போ வந்து என்னன்னா சிம்பிளா சொல்லணும்னா கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாய் வழியா மூச்சை எடுத்துட்டு மூக்கு வழியா வந்து மூச்சை வந்து விட போறோம், அவ்வளவுதான். அதுக்கு வந்து கூடவே வந்து இந்த கைகள் விரல்களை வச்சு வந்து நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு விரல் நுனியை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டை விரல் மட்டும் இப்படி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா மார்பு பகுதி நல்லாவே இப்படி விரிச்சுக்குவாங்க. விரிச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு மூக்கை மூடிடணும். இந்த கட்டை விரல் வச்சு மூக்கை மூடிட்டு வாய் வந்து நல்லா வந்து இப்படி குவிக்கணும். இந்த மாதிரி பண்ணணும். வாய் வந்து மூ மூச்சு வந்து வாய் வழியா இழுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கீழே குனிவோம். கீழே குனிஞ்சு உங்களால் எவ்வளோ அடக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து அடக்கிட்டு, ஆனால் வந்து பத்து வினாடிகளுக்கு தாண்டி போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. எடுத்த எடுப்புலேயே பத்து வினாடிகள் வந்து அடக்க வேண்டாம். அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் பத்து அந்த மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். மேலே வரும்போது மொ நம்ம முகத்தை வந்து நல்லா நேராக ஆக்கிட்டு இந்த கட்டை விரலை எடுத்துட்டாதான் நம்ம வந்து மூக்கு வழியாக வந்து மூச்சை வந்து வெளியில விட முடியும். இப்போ அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு இரண்டு முறை வந்து அப்படியே செஞ்சிடலாம்.
கண்களை வந்து மூடிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து முறை வந்து நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம். ஒரு ஐந்து முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஐந்து முறை வந்து செய்யலாம். இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முகம் வந்து நல்லாவே வந்து பொலிவாகும். அதாவது நம்மளோட இப்படி வாய் வந்து இப்படி குவிக்கும் வந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். ஸோ அதனால வந்து நம்ம முகத்துக்குமே வந்து ரொம்ப பொலிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நுரையீரலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆஹ் எப்பயுமே பார்த்தோம்னா மூச்சு பயிற்சிகள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உள் உறுப்புகளுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே நல்லது. முக்கியமா நுரையீரலுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், இந்த சைனஸ், ப்ரீசிங், அதுக்கப்புறம் மற்ற என்னென்ன இருக்கும் தைராய்டு, அது எல்லாமே வந்து நமக்கு இதுல இருந்து வந்து க கட்டுப்படுத்த முடியும். ஸோ வந்து இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ரெகுலரா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கிறது நமக்கு எப்படியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு? ப்ரெசென்ட்ல, பாஸ்ட்ல, ஃபியூச்சர்ல கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மூணு டென்சஸ் வச்சே நம்ம என்ன பண்றோம், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அதர் டென்சஸையும் கொண்டு வரோம். ஸோ டோட்டலா ஒரு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம என்ன பண்றோம், கேட்டகரைஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் அஃபர்மேஷன்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். Positive affirmation, negative affirmation, interrogative அஃபர்மேஷன்ஸோட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு சென்டென்ஸை, ஒரு வாக்கியத்தை எப்படி பாசிட்டிவ்ல பேசலாம் அண்ட் நெகட்டிவ்ல எப்படி பேசலாம், அதுவே ஒரு கேள்விகளா எப்படி பேசலாங்கிறதான் இப்ப இருக்கிறதுல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ என்ன சென்டென்சஸ் எப்படி எழுதினாலுமே உங்களுக்கு முக்கியமான ரோல் யாருன்னா ஆக்ஷன். ஸோ நீங்க அந்த ஆக்ஷனை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, எப்படி அந்த ஆக்ஷனை ஒரு வாக்கியத்துல பயன்படுத்த போறீங்க, இந்த ஆக்ஷன் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அவர் பெர்ஃபார்மன்ஸ் தான் நமக்கு என்ன ஆகுது, ஒரு சென்டென்ஸே ஹைலைட் ஆகுது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறத வந்து எந்த ஃபார்மேஷன்ல கொடுக்குறோம், we do ஃபார்மேஷனா, we one ஃபார்மேஷனா, இல்லை we three, இல்லை we one plus ஐஎன்ஜியா அப்படிங்கிறது வந்து depends on the tenses. Tenses based தான் நம்ம எடுக்க போறோம். சரிங்களா? ஸோ இது இது இல்லாம வேற யாராவது முக்கியமான ரோல் கேட்டிங்கன்னா உங்களோட சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் யாரை எங்க எப்படி குறிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சப்ஜெக்ட்ல வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான வேர்ப் அண்ட் இன்னைக்கான ரூல் என்ன, எப்படி அந்த டென் டென்சஸோட சென்டென்சஸ் மேக் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான tense future perfect tense. So இதில் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்னாலே which is indicate question mark. So first நம்ம பார்க்குறது வேர்ப் ஃபார்ம். என்ன வேர்ப் எடுக்கலாம்னு பார்த்துடலாம். V one, V two, V three. So V three, V one indicate present, V two indicate past, V three indicate past participle. So first V one எடுக்கிறோம் அப்படின்னா இந்த we one வந்து என்ன சொல்றாங்கன்னா ட்ரிங்க். ட்ரிங்க் அப்படின்னா குடிக்க, something has to have. So அப்போ ஒரு ட்ரிங்க் குடிக்கிறது, அது வாட்டர், அதாவது water or juice, anything liquid things நம்ம எடுத்துக்கிறது இல்லையா? ஸோ இதையே பாஸ்ட்ல எழுதும் போது ட்ராங்க். ஸோ ட்ராங்க் வரும்போது தண்ணி குடிச்சிட்டியா, குடிச்சிட்டேன். ஸோ அப்போ குடித்தேன். ஸோ இதே வி த்ரீல வரும்போது ட்ரங்க். ஸோ ட்ரங்க் வந்தது குடித்தது. ஸோ குடிக்க, குடித்தேன், குடித்தது அப்படிங்கிறது. ஸோ ஒரு விஷயத்த ட்ரிங்க், ட்ராங்க், ட்ரங்க் அப்படிங்கிறத மூணு விஷயங்களா சொல்லக்கூடியது. இதுக்கப்புறம் சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். I, we, you, he, she, they, it. So இவங்க எல்லாமும் சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இவங்களை மட்டும் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, நேமிங் பர்சன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது ரூல். ஸோ ரூல் வந்து future perfect as well interrogative, இதுதான் ரூல். சரிங்களா? ஸோ இதில் will or shall plus என்ன பண்ண போகிறோம், சப்ஜெக்ட் ஃபாலோட் பை நம்ம என்ன பண்ணுறோம்னா பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால ஹாவ் அப்படின்னு கொண்டு வரோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், ஆக்ஷனை கொண்டு வரோம். Action which stands for V three. V த்ரீங்கிறது யாரை இண்டிகேட் பண்ணும், past participle, question mark. So இதுதான் ரூல் இல்லையா? இப்போ ஒரு சென்டென்ஸ் எழுதணும் போது example. So will I have. So will எழுதிட்டோம், ரெண்டுல ஏதாவது ஒன்று சப்ஜெக்ட் எழுதிட்டோம், ஹாவ் எழுதியாச்சு. Will I have drunk, நான் குடிக்கலாமா அப்படிங்கிறதா. ஸோ எதை அப்படிங்கும் போது நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். So will I have drunk water. So இதை நீங்கள் இப்படி தான் எழுதணும்னு கிடையாது, இதையே நீங்கள் ஷால் யூஸ் பண்ணி எழுதலாம். Shall I have drunk water, shall I have drunk water அப்படிங்கிறது. So will I have, shall I have ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் தண்ணீர் குடிக்கலாமா. ஸோ நான் தண்ணீர் குடிக்கலாமா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது வந்து இன்ட்ரோகேட்டிவ்ல. இதே நீங்க பாசிட்டிவ்ல சொல்லும்போது I shall have drunk water, நான் தண்ணீர் குடிச்சிட்டேன் அப்படிங்கிறது. இதே நெகட்டிவ்ல நீங்க சொல்றீங்கன்னும் போது I shall not சொல்லலாம், இல்லை I will not சொல்லிக்கலாம். So I shall not have drunk water. So I shall not have drunk வாட்டர்னா நான் தண்ணி குடிச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. அப்போ ஒரு வாக்கியத்தை நம்ம எப்படி பேசுறோம், எப்படி சொல்றோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ஆக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருச்சு, குடிக்கிறேன், குடிக்கல, குடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரிங்க், ட்ராங்க், ட்ரங்க் கொடுத்துட்டாங்க. இந்த ட்ரிங்க், ட்ராங்க், ட்ரங்கை வச்சுட்டு நம்ம ஒரு சென்டென்சஸை டெவலப் பண்ணிட்டு போறது தான், சரிங்களா? ஸோ அந்த டெவலப்பிங் தான், அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களோட சென்டென்ஸை ஹைலைட் பண்ணும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த ஆக்ஷன் வந்து எடுத்துரைக்கும். அப்போ அந்த சென்டென்ஸே உங்களுக்கு என்ன ஆகும், அழகா டிஃபர் ஆகும். ஸோ அதுதான் நான் சொன்னேன், இது வந்து நீங்க வாட்டர் கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்க ஷல் I have drunk அப்படின்னு கொடுத்தாலே போதும். ஜஸ்ட் காமனா நீங்க கேட்டாலே போதும். நீங்க அதுக்கப்புறம் வரது உங்களோட என்ஹான்சிங் தான். நீங்க அந்த சென்டென்ஸை எப்படி டெவலப் பண்றீங்களோ நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்க verb form drink, drank, drunk அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்களுமே ஒரு five to ten sentences homework பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் நிறைய நமக்கு தேவைப்படக்கூடியது தான். ஆனா அப்படி எதுவுமே நம்ம யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம கிட்ட நிறைய தேவையில்லாததான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஈவன் நம்மளுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய ஹோம் ஸ்க்ரீனுக்கு போனோம்னா ரொம்ப கிளம்ஸியா இருக்கும்ல, அப்படின்னா வச்சிருக்கிறவங்க எப்பவுமே வாழ்க்கையில ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருப்பாங்க அப்படின்னும், அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக எது எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மொபைலில் மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது என்னமோ டெஸ்க்டாப்பில் தான். டெஸ்க்டாப்பில் கண்டமெனிக்காக கிளம்ஸியாக வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படிலாம் இல்லாமல் அதுவே ஒரு ஆர்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் விண்டோஸ் டென்னாக லான்ச் ஆகும்போதே அது ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. பட் இப்போ வரைக்கும் மேக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அதை டிபெண்ட் பண்ணி எடுத்த ரிசர்ச்சில் அங்கே மேபி மெஸ்ஸியாக இருந்துச்சு, ரொம்ப கச்ச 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 கச்சன்னு வச்சுருக்கோன்னா நம்மளுடைய லைஃபே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக தான் போகும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறாங்க. நிறைய அப்ளிகேஷன்ஸ் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. அண்ட் மெடிக்கல் ரிலேட்டடாக நிறைய அப்ளிகேஷன்ஸை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்று தான் காஃப் ஆப் அப்படின்ற ஆப். இந்த ஆப் என்ன பண்ணுன்னா, இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டு நீங்கள் இருமுனா மட்டும் போதும், உங்களுடைய இரும்பல் வச்சே அந்த இரும்பல் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கும். இருமல்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இருமல்னாலே ஒன்று தானப்பா, மேபி அது வறட்டு இருமலா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் நம்ம நார்மலாக இருமுற மாதிரியான இருமலா இருக்கும் அப்படின்ற ரெண்டு டிஃப்ரென்ஸ் மட்டுமே தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த இருமலுடைய சவுண்ட்ஸ் வேரி ஆகுமா. இப்போ கோல்டு வந்தவங்க இருமுனா அது ஒரு மாதிரியான சவுண்டாக இருக்கும், ஃபீவரில் இருமுறவங்களுடைய சவுண்ட் வேற மாதிரி இருக்கும், டிபியில் இருமுறவங்களுடைய சவுண்ட் வேற மாதிரி இருக்கும், கோவிட் நைன்டீன் அஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க இருமுற சவுண்ட் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருமர்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அந்த சவுண்ட் அண்ட் ஃப்ரீக்வன்சியை வச்சே அவங்களுக்கு என்ன மாதிரியான இருமல் வருது, அப்படி இருமல் வந்தால் அது என்ன மாதிரியான ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரியே இப்போ இந்த காஃப் ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஜஸ்ட் நம்ம இருமுனா மட்டும் போதும், அதை வச்சே என்னதான் நமக்கு பிரச்சனை இருக்குது பாடியில் அப்படின்றத நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட கிளியராக சொல்லுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் இது யூசர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கும் சேர்த்து லான்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கும் போது அதுக்கு ஒரு சிபியூ, ஒரு மானிட்டர், ஒரு மவுஸ், ஒரு கீபோர்டு, ஒரு யூபிஎஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்க. சரி, யூபிஎஸ் கூட அதுக்கப்புறமா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றா கலந்து போர்ட்டபுளாக கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நம்ம எல்லாருமே இப்போது லேப்டாப்ஸை யூஸ் பண்ணுறோம். அதை விட போர்ட்டபுளாக மொபைலுக்கும் லேப்டாப்புக்கும் பிறந்த ஒரு விஷயமா டேபை யூஸ் பண்ணுறோம். இப்படிலாம் இருக்கும்போது லேப்டாப் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு மவுஸ் வேணுன்றதுனால ஒரு ஒயர் எக்ஸ்டென்ஷன் இருக்கிற மாதிரி மவுஸ் இருந்துச்சு. ஆனால் அதை நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்றதுனால ஒயர்லெஸ்ஸாக ஒரு மவுஸை ரெடி பண்ணாங்க.
இப்போ அதையும் தாண்டி ரிங் மவுஸ் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. இதை நீங்கள் வெறும் ரிங்கு மாதிரி போட்டுக்கிட்டா போதும், மவுஸ் என்னென்ன வேலைகள் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த ரிங்லேயே பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுடைய ஹேண்டை நீங்கள் இப்படி வச்சு தான் ஒர்க் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் வச்சு இப்படி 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 பண்ணாலே போதும். இதில் கூடுதல் சிறப்பான விஷயம் என்னென்னா, இது நீங்கள் லேப்டாப்பில் மட்டும் இல்லாமல் மொபைல்ஸ்லேயும் யூஸ் பண்ணலான்றது தான். அடுத்ததாக ஓமி அப்படின்ற ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டிவைஸை நீங்கள் டாலராகவோ இல்லை உங்களுடைய பாக்கெட்லேயோ மேலே இருக்கக்கூடிய ஷர்ட் பாக்கெட்லேயோ வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் டெய்லியும் யார்கிட்ட என்னென்னலாம் பேசுகிறீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் எப்படி அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜாக மெசேஜ் அனுப்பும். சிறப்பாக இருக்குல்ல? ஸோ நம்ம ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டை வச்சுருக்கோம், இல்லை ஒரு கைடன்ஸ்க்காக ஒருத்தவங்களை வச்சுருக்கோம்னா, நான் இவங்ககிட்ட இப்படி சொன்னேன், இதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்போம் இல்லையா? இப்போ நம்ம சாட் ஜிபிடிலலாம் கேட்குற மாதிரி அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக அது பதில் சொல்லும். அன்னைக்கு டேல நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, யாரோடலாம் பேசியிருக்கீங்க அப்படின்ற கிளியர் சாட் அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குதான். கூடவே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யார்ட்டையாவது பேசுகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எப்படி ரிப்ளை பண்ணணும், நீங்கள் எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான கேஜெட் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வச்சு யார் வேணாலும் எங்கே வேணாலும் ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் பேசலாம். கம்யூனிகேஷன் ஸ்கில் மட்டும் இருந்தால் போதும். நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கிற பிளானட்ஸ்லேயே சாட்டன் ரொம்ப யூனிக்காக இருக்கும். காரணம் என்ன, அதை சுற்றி ஒரு பிளேட் இருக்கிறது தான். எல்லாருக்குமே அது மேலே ஒரு கண்ணு அப்படின்னு தான் சொன்னோம். ஈஸியாக எல்லாரும் சோலார் சிஸ்டம் வரையும் போது அதுக்கு மட்டும் ஒரு யூனிக்கான ரிங்கு கொடுத்தோம்னா அப்போ டெஃபினட்டாக அந்த சாட்டன் ரொம்ப யூனிக்காக இருக்குன்னு தானே அர்த்தம். பை பர்த்தே சாட்டன் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா டைனோசர் வாழ்ந்த போதெல்லாம் சாட்டன் நம்ம பூமி மாதிரி வெறும் ரவுண்டாக மட்டும்தான் இருந்துச்சு. அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரிங் பிளேட்டு இப்போ ரீசெண்டாக உருவானதான். ரீசெண்டானா பத்து கோடி வருஷங்களுக்கு முன்னாடி உருவானதான்னு சொல்கிறாங்க. அந்த வருஷங்களுக்கு கணக்குப்படி பார்த்தா அது ரீசெண்ட்டுன்னு தானே வரும், அதனால சொன்னேன். ஸோ இந்த சாட்டனை சுற்றி இருக்கக்கூடிய ரிங் அது பிறந்ததுலேருந்தேலாம் கிடையாது, இப்போ தான் ஆட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பத்து கோடி வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டைனோசர்லாம் அழிஞ்சு போய் அதுக்கப்புறம் மனிதர்களுடைய எவால்வேஷன்லாம் அது கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகியிருக்கு. மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எப்படின்னா அதுலேயே ten, twenty, thirty, forty, fifty percentage வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கும். அப்படின்னா ஒவ்வொருக்கு இடையிலையும் சின்ன சின்ன கேப்ஸ் மட்டுமே தான் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே உங்களால் எதுக்குள்ளே பூந்து வர முடியுதோ அந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால் ஃபிட்னஸை இனிஷியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் அது அவங்களோட பிஸ்னஸுக்கே ஆப் ஆகிடும் எப்பா அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. எனிவேஸ், இந்த ஒரு பிளான் ரொம்ப சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ் தான் சொல்கிறாங்க. நம்ம நிறைய விஷயங்களை கோத்ரூ பண்ணுவோம், அதாவது கடந்து போவோம். ஆனால் அதுக்கு ஒரு பேர் நமக்கு தெரியாது. அப்படிதான் செரோஃபோபியா அப்படின்ற ஒரு ஃபோபியா இருக்குது. இது என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ஆனால் உடனே உங்களுக்கு ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தோணும். அப்படின்னா அது செரோஃபோபியா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, நிஜமாவே இப்படி நடக்கும், சந்தோஷமா இருக்கிற டைம்ல ஏதோ ஒன்று நமக்கு பிரச்சனையா வரப்போகுது அப்படின்ற ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஓட ஆரம்பிக்கும். அது எப்படி ஓட ஆரம்பிக்கும்னா, பிரச்சனைகள்ல என்னென்னலாம் வரப்போகுது, நம்ம இப்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம், அது யாரை பாதிக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்மளுடைய பிரெயின் நினைக்கும். ஆனால் அது என்ன பிரச்சனை அப்படின்லாம் சொல்லாது. மேபி இது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றது மட்டும்தான் சொல்லும். இதை தான் ஷீரோஃபோபியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.